ஃப்ரெண்ட்ஸ், இந்த காரில் தான் நம்ம இப்போ திருச்சியில் உள்ள கோயிலெல்லாம் சுற்றி பார்க்க போகிறோம். ஆமாங்க. இந்த பாருங்க, கார் சாவி கொடுத்துட்டாங்க எங்கள் அம்மா கிட்ட. எங்கள் அம்மா தான் கார் ஓட்ட போகிறாங்க. கார் சாவி காட்டுங்கம்மா. ஓன் டிரைவா?
ம்.
சொல்லுங்கம்மா.
நம்ம திருச்சியில் காரில் காலையில் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு காரில் ஏறி உட்காந்துக்கிறோம். இங்கே இருக்கிற கோயிலெல்லாம் சுற்றி பார்க்கறதுக்காக காரில் உட்காந்துக்கிறோம். எல்லாருக்கும் வணக்கம்.
திருச்சி ஸ்ரீரங்கத்தை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டோம்.
ஆ.
இப்போ திருச்சியில் வேறு என்னென்ன கோயில், உச்சி பிள்ளையார் கோயில் இருக்குன்றாங்க. அப்புறமா இந்த இன்னும் முருகர் கோயிலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. திருச்சியில் என்னென்ன கோயிலாக இருக்கோ அந்த கோயிலெலாம் ஒரு ரெண்டு பார்த்துடலாம்.
ம். காலையில் டீ குடித்தோம்.
எதற்கு பாருங்கள், இங்கே தான் நாங்கள் டீ சாப்பிட்டோம்.
ம்.
ஒரு பிஸியாக இருக்குது பாருங்கள் டீ கடை.
டீ சாப்பிட்டோம். ஒரே பிஸியாக இருக்குது.
ஆமாம். வேறம்மா
டீ சாப்பிட்டோம், நாங்களும் பிஸ்கெட் சாப்பிட்டோம். இந்த வண்டியில் ஏறி உட்காந்துக்கிறோம்.
நீங்களும் டைம் படிக்கும்போது
வாங்க, தரிசனம் பண்ணுங்க. எல்லாருக்கும் வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். திருச்சிக்கு வந்தோம். ஸ்ரீரங்கத்தை நல்லபடியாக சுற்றி பார்த்துட்டோம். கோவில் நல்லபடியாக பார்த்துட்டோம். இப்போ திருச்சியில் வேறு என்னென்ன கோயிலாக இருக்கோ அதெல்லாம் ஒரு ஒன்று பார்க்கலாம்னு சொல்லிட்டு கார் புக் பண்ணியிருக்கோம். வாங்க, இதுக்கப்புறம் என்னென்ன கோயில் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய். கட் பண்ணுறேன். நரசிம்மரை பார்த்தீங்களாம்மா?
ஆ, பார்த்தேன்ப்பா.
நரசிம்மரை பார்த்தீங்களா?
ரொம்ப நல்லா அழகாக இருந்தார்.
நரசிம்மர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். சிங்கப்பெருமாள் கோவில். நரசிம்மர் இது பிரம்மாவா எப்படிம்மா? ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நரசிம்மர் கோவில் பார்த்துட்டோம். ம் ம் ம்
ஃபீல்டு. டவேரா ஒன்று வச்சுருந்தேன்.
டவேரா.
ஆமாம், இண்டிகா ஒன்று வச்சுருந்தேன்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் வாங்கினேன்.
ம் ம்.